ஒலைய வைக்க அரிசியை காணா, ஆட்டத்தை பாரு.
இவ யாரு ஒருத்தி? இவ யாரா அவன்?
வணக்கம் சாமி.
என்ன விஷயம்? ம்,
நல்லா ஓடிக்கிட்டு இருந்த வியாபாரம் திடீர்னு படுத்துக்கிச்சு சாமி. படுத்து கிடக்கிற வியாபாரத்தை நீங்க தான் சாமி எப்படியாவது எழுப்பி ஓட வைக்கணும்.
ஓட வைக்கணுமா?
ஓட வைக்கணுங்க சாமி, நல்லா ஓடணும்.
ஏ புளியங்கிட்ட இந்த ஜெயஜாலம் போயிட்டப்பா வெர்றா.
இந்தாங்க சாமி.
அத்தா சொல்றத அடியன் சொல்றேன் கேட்டுக்கோ.
ஆ ஆ ம் ஆ
உன் கடைக்கு முன்னாடி இல்ல உன் கடைக்கு பின்னால இல்ல இரண்டு பக்கவாட்லையும் அதுக்கு மேல என்ன உன் கடைக்கு ரொம்ப தூரமா ஒரு கடை இருக்கா?
ம் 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 ஆமா சாமி.
ம், அந்த கடைக்காரன் தான் நல்லா ஓடிட்டு இருந்த உன் வியாபாரத்தை பாய் தலாணி போட்டு படுக்க வச்சுட்டான்.
பாயா? கோர பாயா, பிளாஸ்டிக் பாயா?
ம்,
யோ, குறி சொல்லும் போது குறுக்க பேசாதயா.
சரிங்க சாமி. சாமி, என் வியாபாரத்தை படுக்க வச்ச படுபாவி யாருன்னு தெரியுதா?
நல்லா தெரியுது, ரொம்ப நல்லாவே தெரியுது.
யார் சாமி அவன்?
அவனா அவன் கல்லாப்பட்டில உட்காந்துட்டு காசு வாங்கி கல்லால போடுறான். இப்ப அவன் சில்லறையை திருப்பி கொடுக்கறான். அவனுக்கு இப்போ கொசு கடிக்குது. கொசு கடிக்கிற இடத்துல அவன் சொறியறான். அவன் தான் அவன்.
ஒன்னும் புடிபடலையே,
கொசு கடிச்சா எவன் ஒருத்தன் சொறியறானோ அவன் தான் உன் எதிராளி.
ஒன்னும் புடிபடலையே.
என்னையா முழிக்கிற? உனக்கு வியாபாரம் நல்லா ஓடணும், அவ்வளவுதானே?
ஆமா சாமி.
நல்லா வியாபாரம் ஓடணும்னா சுடுகாட்டுல ஒரு பூஜை போடணும்.
ஆ ஆ சரிங்க சாமி.
பூஜை சாமான் வாங்குறதுக்கு காசு கொடுத்துட்டு ராத்திரி சுடுகாடு பூஜைக்கு வந்துரு.
ஆ நல்லா ஓடுமா?
நல்லா ஓட வைக்கிறேன், காசு கொடுத்துட்டு போ.
இந்தாங்க சாமி.
ம்.
என்ன மாப்பிள, ஐர மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு?
சும்மாவா? எங்க அக்கா வச்ச குழம்புல குறை சொல்ல முடியுமா?
அப்ப நாளைக்கு நாட்டுக்கோழி அடிச்சிருவோம்.
செல்லம் செல்லம் செல்லம்.
ஆமா, யார் இந்த பொம்பளை?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, ரொம்ப வசதியா வாழ்ந்தவங்க. புருஷங்காரன் ஏதோ வியாதி வந்து செத்து போயிட்டான். ஒரே பையன், ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. ஆத்துல குளிக்கும் போது சுழியில மாட்டி செத்து போயிட்டான். மகன் செத்து போனதுல இருந்து ராத்திரி ஆயிட்டாலே மகன் பேரை சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரிவா. பாவம்.
ஆமா, இந்த ராத்திரி நேரத்துல எங்க போறாங்க?
சுடுகாட்டுல அவன் மகன் புதைச்ச இடத்துல படுத்து கிடந்துட்டு காலையில எந்திரிச்சு வருவான். சரி மாப்பிள, தூக்கம் வருது, காலையில பேசுவோம்.
சரி மாமா.
ஏய் புளியங்கொட்டை, இந்த இடத்துல பூஜை போடலாம்.
ஆ சொல்லுங்க சாமி. ஆ சரிங்க சாமி.
பூஜைக்கு வேண்டி ஏற்பாடு செய்.
என்ன சாமி உடம்புல இருக்கிற துணியெல்லாம் அப்படி அவுத்துட்டீங்க? பார்க்குற எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
யோ, இது நிர்வாண பூஜையா? நிர்வாணமா பண்றதுதான் பரிகாரம் பலிக்கும். உட்காரியா.
ஆ.
அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால். இந்த எலுமிச்சம்பழம், இந்த எலுமிச்சம்பழத்தை மூணு தடவை தலையை சுத்தி பின்னாடி போடு. யோ, ஏன் தலையே இல்லையா? உன் தலையையா? கடாது வீட்டாட்ட. அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால். இந்த விபூதி, இந்த விபூதிய மூணு தடவை தலையை சுத்தி பின்னாடி போடு.
ஆ.
கிடாத மிளகா அப்படியே. அஜால் குஜால். ம், உன் வியாபாரத்தை படுக்க வச்ச அந்த எதிரியை நினைச்சு இந்த மிளகா அப்படியே தலையை மூணு சுத்தி சுத்தி பின்னாடி போடு.
ஆ. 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 ஆ, சரிங்க சாமி.
அட பாவி பயல்களா, ஒரு பயலாவது ஒரு துண்டு வேட்டி கொடியில காய போட்டுக்கானுங்களா?
ஏன் வியாபாரத்தை ஓட வைக்க சொன்னா அந்த படுபாவி என்ன அப்படி ஓட வச்சுட்டானே.